வணக்கம், நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது TAMILOSAI F M YouTube channel. உங்களோடு பேசிக் கொண்டிருப்பவர் உங்கள் அன்பின் முனைவர் ரத்னமாலா Bruce. இன்னைக்கு நான் என்ன தகவல் சொல்ல போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அழகான ஒரு ஆன்மீக தகவல் தாங்க உங்களுக்கு நான் சொல்ல போறேன். அறுமுக கடவுள் முருகப்பெருமானை நாம் தொழுகின்ற பொழுது நம்முடைய வினைகள் எல்லாம் தீரும். மலை போன்று வருகின்ற பிரச்சனைகள் கூட பனி போல் விலகிவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லைங்க, எந்த நாளும் கோளும் நம்மை ஒன்றும் செய்யாது, எந்த வினையும் நம்மை நாடி வாராது, யமன் கூட நம்மிடம் தோற்று ஓடுவான் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பாடலை அருணகிரிநாத சுவாமிகள் நமக்கு தந்திருக்காரு கந்தர் அலங்காரம் மூலமா. எந்த பாடல் அப்படின்னு சொல்றேன், அதுல எவ்வளவு விஷயங்கள் இருக்கு அப்படின்றதும் சொல்றேன். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்து கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. இதுதான் அந்த பாடல். இந்த பாடலுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஷ்டமி நவமி போன்ற நாட்கள் தான் என்னுடைய வாழ்க்கையில் என்னை என்ன செய்து விட முடியும், தீய வினைகள் தான் என்னை வந்து என்ன செய்ய முடியும், கிரகங்களால் தான் என்னை என்ன செய்து விட முடியும், கொடிய யமனானவன் எனக்கு என்ன செய்து விட முடியும். எப்போது? குமார கடவுளாகிய முருகப்பெருமானுடைய இரண்டு பாதங்களும் அதில் அணிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இரண்டு தண்டைகளும் இரண்டு சிலம்பும் இரண்டு சலங்கைகளும் ஆறு முகமும் பன்னிரு தோளும் அவருடைய கழுத்தை அலங்கரிக்கக்கூடிய கடம்ப மாலையுமாகிய இருபத்தி ஏழும் என்னுடைய கண்முன் தோன்றும் போது அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா பாடியிருக்கிறாரு. ஆக இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல எந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தாலும் குமரக்கடவுளாகி முருகப்பெருமானை நாம் வணங்குகின்ற பொழுது எந்த தீங்கும் நம்மை அண்டாது என்பதைத்தான் இந்த பாடல் மிக மிக அழகாக சொல்லுகிறது. அதனால நம்ம பயப்படவே வேண்டாம். எந்த கோளும் நம்மை ஒன்றும் செய்யாது, எந்த நாளும் நம்மை ஒன்றும் செய்யாது. படைக்கப்பட்ட அனைத்து நாட்களும் முருகப்பெருமானை தரிசிக்கின்ற பொழுது அனைத்து நாட்களுமே நல்ல நாட்களாக மாறிவிடும். குமரப்பெருமானை நாம் வணங்கும் போது கூற்றுவனாகி யமன் கூட முருகப்பெருமானை பார்த்தவுடன் ஓடிவிடுவான். ஆக மொத்தத்தில் நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதனால் தானே சொல்லுகிறார், யாமிருக்க பயமேன் அப்படின்னு சொல்லி முருகக் கடவுள். ஆக இந்த பாடலை பாடுவதன் மூலமாக, இதன் அர்த்தம் தெரிந்து கொண்டு இந்த பாடலை பாடுவதன் மூலமாக நமக்கு நிச்சயமாக முருகப்பெருமான் நம்முடைய கவலைகளையும் வினைகளையும் ஓட்டி நமக்கு நல்ல வாழ்க்கையை தருவார் நிச்சயமாக. ஆக முருகப்பெருமானை நினைத்து திருநீறு அணிந்து மனமுருக வேண்டுவோம். அத்துணை வினைகளும் நம்மை விட்டு ஓடும். எந்த விதமான பயத்துக்கும் அங்கே இடம் இருக்காது. ஆகவே முருகப்பெருமானை முப்பொழுதும் நம்முடைய மனத்தில் இருத்தி அவனை புகழ்ந்து முக்கியமாக தமிழில் பாட வேண்டும். முருகப்பெருமான் எப்படிப்பட்டவர் தெரியுமா? தமிழால் வைதாரையும் வாழ வைப்பானாம். கோபம் வந்து அவனை திட்டுறத கூட தமிழ்ல திட்டுனா அப்படி வாழ வைப்பானா முருகப்பெருமான். எப்பேற்பட்ட கடவுள் இல்லையா, தமிழ் கடவுள் நம்முடைய முருகப்பெருமான். ஆகவே அவனை நித்தமும் நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்பவர் உங்கள் அன்பின் முனைவர் ரத்னமாலா புரூஸ். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் TAMILOSAI FM. இது எட்டு திக்கும் எதிரொலிக்கட்டும்.